மூங்கிலிலை காடுகளே, முத்துமழை மேகங்களே, பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதிங்கே பாருங்கள். மாம்பூக்களே மைனாக்களே, சந்தோஷ வேளைதான் சங்கீதம் பாடுங்கள். நாணல்களே நாரைகளே, கல்யாண பெண்ணிவள் நல்வாழ்த்து கூறுங்கள். கால காலமாய் தப்பாத தாளமாய், காதல் வண்ணமே மங்காத கோலமாய், பெண்ணென்ற காவியம் பல்லாண்டு வாழவே. மூங்கிலிலை காடுகளே, முத்து மழை மேகங்களே, பூங்குருவி கூட்டங்களே வாருங்கள். வானகத்தில் சொர்க்கமில்லை வையகத்தில் உள்ளதென்று ஜோடி ஒன்று தேடுதிங்கே பாருங்கள், பாருங்கள்.